கடந்த சில வருடமாகவே ஒவ்வொரு சேனலும் புது புது சீரியல்களை வித்தியாசமான கதைக்களத்துடன் ஒளிபரப்பி வருகிறது. இதனால் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் சின்ன திரை வந்துவிட்டார்கள். கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக சீரியல்கள் மக்களை கவர்ந்து வந்துள்ளது. வாரத்தின் முதல் நாள் திங்கள் முதல் சனிக்கிழமை வரை நாள்தோறும் காலையில் தொடங்கி இரவு வரை சீரியல்கள் வரிசை கட்டி டிவியில் டெலிகாஸ்ட் செய்யப்பட்டு வருகிறது. சீரியல்கள் ஒளிபரப்பாகி வரும் பிரபலமான முன்னணி சேனல்களாக சன் டிவி மற்றும் விஜய் டிவி திகழ்கிறது. எப்போதும் இந்த இரு சேனல்களுக்கு இடையேதான் கடும் போட்டி நிலவி வருகிறது. அதோடு TRP ரேட்டிங்கில் கூட இந்த இரு சேனல்களின் சீரியல்கள் தான் மாறி மாறி முதலிடம் பிடிக்கிறது. குடும்ப சூழ்நிலைக்காக கிராமத்தில் இருந்து சென்னைக்கு வந்து கார்மெண்ட்ஸில் வேலை செய்து கொண்டிருக்கிறார் ஆனந்தி. இவர் அன்பு என்பவரை காதலிக்கிறார். ஆனால் ஆனந்தியை ஓனரும் ஒரு வழியாக ஆனந்தி அன்பு காதல் தெரிய வருகிறது. தற்போது ஆனந்தி தனக்கே தெரியாமல் கர்ப்பமாக இருக்கிறார். இனி அவர் தைரியமாக எதிர்கொள்ளும் பிரச்சனைகளை மையமாக வைத்துதான் இந்த சீரியல் ஒளிபரப்பாகி வருகிறது. இரண்டாவது இடத்தில் சன் டிவியின் மூன்று முடிச்சு சீரியல் இருக்கின்றது. இந்த வாரம் மூன்று முடிச்சு சீரியல் எட்டு புள்ளி நாற்பத்தி எட்டு புள்ளிகளுடன் இரண்டாவது இடத்தில் இருக்கின்றது. கடந்த ஆண்டு தொடங்கிய இந்த சீரியல் தற்போது வரை விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கிறது. சீரியலில் நந்தினி சூர்யா திருமணத்தால் சூர்யா அம்மா பயங்கர கோபத்தில் இருக்கிறார். சூர்யா அவர் என்ன செய்வார் என்ற டிராக்கில் தான் சென்று கொண்டிருக்கிறது. மூன்றாவது இடத்தில் சன் டிவியின் கயல் சீரியல் இருக்கின்றது. கயல் சீரியல் இந்த வாரம் எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு புள்ளிகளுடன் மூன்றாவது இடத்தில் உள்ளது. முதல் மூன்று இடங்களை சன் டிவி சீரியல்கள் பிடித்திருக்க நான்காவது இடத்தை விஜய் டிவியின் சிறகடிக்க ஆசை சீரியல் பிடித்துள்ளது. இந்த சீரியல் தொடங்கிய நாளிலிருந்து தற்போது வரை விறுவிறுப்புக்கு பஞ்சமில்லாமல் சென்று கொண்டிருக்கிறது. கதாநாயகன் முத்து, கதாநாயகி மீனா ஆகிய இருவரின் வாழ்க்கையில் யதார்த்தமான கதைதான் சீரியல். சிறகடிக்க ஆசை சீரியல் ஏழு புள்ளி அறுபத்தி நான்கு புள்ளிகளை பெற்று நான்காவது இடத்தில் உள்ளது. ஐந்தாவது இடத்தில் சன் டிவியின் மருமகள் சீரியல் ஏழு புள்ளி முப்பத்தி ரெண்டு புள்ளிகளுடன் இருக்கின்றது. இதைத் தொடர்ந்து ஆறாவது இடத்தில் விஜய் டிவியின் பாண்டியன் ஸ்டோர்ஸ் டூ சீரியல் உள்ளது. பாண்டியன் ஸ்டோர்ஸ் டூ சீரியல் இந்த வாரம் டிஆர்பியில் ஏழு புள்ளி ஆறு புள்ளிகளை பெற்று ஆறாவது இடத்தில் இருக்கின்றது. ஏழாவது இடத்தில் மீண்டும் சன் டிவியின் சீரியல் தான் இருக்கின்றது. சன் டிவியில் ஒளிபரப்பாகும் அன்னம் சீரியல் ஆறு புள்ளி தொண்ணூத்தி நான்கு புள்ளிகளை பெற்று ஏழாவது இடத்தில் இருக்கிறது. எட்டாவது இடத்தில் புத்தம் புதிய தொடரான ஐயனார் துணை சீரியல் இருக்கின்றது. இந்த வாரம் ஐயனார் துணை சீரியல் ஆறு புள்ளி எண்பத்தைந்து புள்ளிகளுடன் எட்டாவது இடத்தில் உள்ளது. மேலும் ஒன்பதாவது இடத்தில் சன் டிவியில் ஒளிபரப்பாகும் எதிர்நீச்சல் டூ சீரியல் உள்ளது. இந்த சீரியல் இந்த வாரம் ஆறு புள்ளி அறுபத்தி மூன்று புள்ளிகளை பெற்று ஒன்பதாவது இடத்தில் இருக்கின்றது. பத்தாவது இடத்தில் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகும் மகாநதி சீரியல் இடம் பிடித்துள்ளது. மகாநதி சீரியல் இந்த வாரம் ஆறு புள்ளி முப்பத்தி ஒன்பது புள்ளிகளுடன் பத்தாவது இடத்தில் இருக்கின்றது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.